முன்னுரை. இச்சிறு ஆராய்ச்சி நூலில் விளக்கியுள்ள பொருளைப் பற்றிய என் கருத்துக்களை தெரிவிக்கும் முன் நூலாசிரியரைப் பற்றி சில வரிகள் எழுதுவதில் நான் பெருமகிழ்ச்சியடைகிறேன். இந்நூலின் ஆசிரியர் மகாத்மா ஸ்ரீ ராம்சந்திரஜி அவர்கள் ஸ்ரீ ராம்சந்திரா மிஷனின் நிறுவனத் தலைவராவார். உலக வாழ்க்கையின் கவலைகளாலும் பொறுப்புகளாலும் சூழப்பட்ட சாதாரண குடும்ப வாழ்க்கை நடத்துபவர். மெலிந்த உடலும் படோடோபமற்ற தோற்றமும் உடையவர். எதை பற்றியும் ஒரு தீர்மானத்திற்கு வரும் முன் நுணுக்கமாக பரிசோதிக்கும் என் வழக்கப்படி 5 ஆண்டு காலம் இவரை மிக நுட்பமாக கவனித்தேன். ஆன்மீகத் துறையில் மிகவும் வளர்ச்சியடைந்த மகாத்மாவிடம் எதிர்பார்க்கக்கூடிய எல்லா குணநலன்களும் இவரிடம் நிறைந்திருப்பதை தெளிவாகக் கண்டேன். மேலும் என் கருத்துப்படி இவர் அடைந்துள்ள ஆன்மீக சாதனை நிலை மிக மிக அரிய நிலை என்று சொன்னால் மிகையாகாது. சாதாரண மக்கள் உட்பட எல்லோருக்கும் மிக எளிதாக கிடைக்கக்கூடிய வகையில் சகஜ மார்க்கம் என்ற பெயரில் புதுப்பித்து அமைக்கப்பட்ட ராஜயோக முறையை இவர் அறிமுகப்படுத்தியிருக்கிறார். இவரது முந்தைய வெளியீடான சகஜமார்க்க பார்வையில் ராஜயோகத்தின் செயல்திறன் என்னும் நூலில் இந்த முறையை விரிவாக விளக்கியுள்ளார். அபியாசியின் இதயத்தில் யோக சக்தியை பிராணாகுதி முறையில் செலுத்தி அதன் மூலம் அவருடைய உட்சிக்கல்களை நீக்கி அவருடைய யோக சக்கரங்களை சுத்தப்படுத்தி அவற்றிற்கு ஒளி ஊட்டி முன்னேறும் வழியை எளிதாகவும் செம்மையானதாகவும் ஆக்குவதே இம்முறையின் சிறப்பு அம்சம் என கூறப்படுகிறது. முறையின் திறனும் வழிகாட்டுபவரின் உயர்ந்த தரமும் மிகவும் முக்கியமானவை. இவற்றை தேர்ந்தெடுப்பதில் தவறு நேர்ந்தால் முழு முயற்சியும் பயனற்றதாகிவிடும் என்பதை வலியுறுத்தவே மேற்கூறியவற்றை நான் எழுதியுள்ளேன். இப்புத்தகம் ராஜயோகத்தைப் பற்றிய ஒரு சுருக்கமான ஆய்வு நூல். ஆன்மீகத்தில் ஆர்வமுள்ள அனைவரும் ஆழ்ந்து கவனத்துடன் கற்கத் தகுதியுள்ள நூல்.
பண்டைக்கால ஞானிகள் தங்கள் போதனைகளில் விவரித்துள்ள மெய்ப்பொருளை தனது சொந்த அனுபவத்தில் உணர்ந்தடைவதே ராஜயோகத்தின் முக்கியமான நோக்கம். அந்த போதனைகளை உதட்டளவில் போற்றுவதோ அவற்றையே நடைமுறையில் நாம் கையாள வேண்டிய சரியான நியமங்கள் என்று நம்புவதோ கூட நமக்கு பலனளிக்காது. அவற்றிலுள்ள மெய்ப்பொருளை நம்முள்ளேயே உணர்ந்த பிறகு அவற்றையே நம் வாழ்க்கையில் பின்பற்றும் விதிமுறைகளாக ஏற்றுக்கொள்வதில் வெற்றி காண்பது என்பது வேறு விஷயம். இதுவே ஆன்மீகத்தில் மிக உயர்ந்த வளர்ச்சியை அடைவதற்கு உதவுகிறது. இவ்வித உயர்வை அடைந்தவர் எல்லையற்ற சக்திகளை பெறுவர். ஆனால் அவரோ அவற்றை பற்றி மனதில் நினைக்காமல் இருப்பார். அவர் மேலிருந்து கிடைக்கும் உத்தரவுகளை மட்டுமே பின்பற்றி நடப்பார். செல்வத்தையோ அதனால் கிடைக்கும் உலக வாழ்க்கையின் சௌகரியங்களையோ அத்தகைய மனிதர் சிறிது கூட பொருட்படுத்த மாட்டார். நற்பெயர், புகழ், மக்களின் மதிப்பு இவற்றை பெற வேண்டும் என்ற எண்ணமும் அவரிடம் உதிக்காது. அவர் தன் சொந்த ஆசைகளை பின்பற்றி எந்த செயலையும் செய்வது இல்லை. இப்படிப்பட்ட அளவுகோல்களைக் கொண்டு நான் இந்நூலாசிரியரை மதிப்பிட முயன்றேன். என்னை பொறுத்தவரையில் மேற்சொன்ன நற்குணங்கள் இவரிடம் அமோகமாக நிறைந்துள்ளன என்பதே என் திடமான முடிவு. மெய்யுணர்வு அடைய வேண்டும் என்ற பரிதவிப்பு உள்ளவர்களுக்கு இந்நூலில் விளக்கப்பட்ட எல்லா விஷயங்களும் மிக முக்கியமானவை. ஆரம்பம் முதல் கடைசி வரை இல்லற வாழ்க்கையில் இருந்து கொண்டே மகோன்னதமான உயர்நிலையை நாம் அடைய முடியும் என்பதுதான் அதிக ஊக்கமும் உற்சாகமும் அளிக்கும் இதன் அம்சமாகும். பொதுவாக சந்நியாசத்தை மேற்கொள்ளாமல் எந்த முறையிலும் மேன்மையான யோக நிலைகளை அடைய முடியாது என்று தொன்று தொட்டு சொல்லப்பட்டு வந்ததால் நாம் மிகவும் மனத்தளர்ச்சி அடைந்துவிட்டோம். ஆன்மீக வாழ்க்கைக்கு வைராக்கியம் அவசியமான அம்சம். உலகப்பற்றுதல்களை உதறி எறிந்துவிட்டு பிச்சை எடுக்கும் வாழ்வே வைராக்கியம் என்று பல மேடைகளில் இருந்தும் நமக்கு போதித்து வந்திருக்கிறார்கள். ஆனால் இது உண்மையல்ல என்பதற்கு ராஜா ஜனகரின் வாழ்க்கையே ஒரு சான்று. எந்த சூழ்நிலையிலும் எவ்வித வாழ்க்கையிலும் வைராகிய நிலையை அடைய முடியும் என்பது மிக எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய கருத்தாகும். இந்நூலாசிரியரின் கருத்துப்படி கடவுள் என்பது ஒன்றுமில்லாத்தன்மை.
பரிசுத்தமான இன்மை. கடவுளுக்கு தனிப்பட்ட குணங்கள் இல்லை. தனிப்பட்ட சக்தியோ செயல்பாடோ தூண்டுதல்களோ எதுவும் இல்லை. இவருடைய இக்கருத்து பரிசுத்தமானதும் எளியதுமான மெய்ப்பொருளை அணுகுவதற்கு ஏற்ற கருத்து, மிக துணிகரமான கருத்து, மதத்தின் எல்லைக்கு அப்பாற்பட்டது. உண்மையாகவே இந்நூலில் கூறியுள்ளவாறு ஆன்ம விடுதலை பாதையில் அடிவைத்துச் செல்வதற்கு ஒரு மனிதனை தயார் செய்யும் ஆரம்ப நிலைதான் மதம். ஆன்மீக மார்க்கத்தை ஒரு மனிதன் மேற்கொண்டால்தான் சுதந்திரமடைய முடியும். ஆன்மாவை கட்டி வைத்து அடிமைப்படுத்தும் பந்தங்கள், போர்வைகள், வரம்புகள் ஆகியவற்றை துறந்து விடுவது அல்லது விட்டுவிடுவது என்பதே ஆன்மீகத்தின் சாராம்சம். மெய்ப்பொருளை பற்றிய இந்நூலாசிரியரின் கருத்து இரண்டாம் அத்தியாயத்தில் வரைந்துள்ள சித்திரத்தில் தெளிவாக விளக்கப்பட்டிருக்கிறது. அந்த சித்திரத்தில் வெளிப்புறத்திலுள்ள கடைசி வட்டம் நமது இப்போதைய நிலையை, அதாவது எல்லாவற்றிலும் ஸ்தூலமான நிலையை குறிக்கிறது. ஆனால் பரபிரம்மத்தின், அதாவது ஆதிமூல ஆதாரத்தின் மையம்தான் ஒன்றுமில்லா தன்மை நமது கடைசி லட்சியமாகும். கடைசி வட்டத்திலிருந்து கிளம்பி எல்லா வட்டங்களையும் கடந்து நேராக நடு மையத்தை நோக்கிச் செல்லும் யாத்திரையில் மனிதனால் அணுகக்கூடிய உச்சநிலை உட்பட எல்லா மகோன்னத ஆன்மீக நிலைகளும் அடங்கியுள்ளன. நான் காணும் தோற்றம் என்னும் கடைசி அத்தியாயத்தில் வருங்காலத்தை பற்றிய தன் கருத்துக்களை ஆசிரியர் வெளியிட்டுள்ளார். ஏதோ ஜோதிடர் சொல்லும் வெறும் குறியென அதை நினைக்கக்கூடாது. பூரணத்துவத்தின் உயரிய நிலையை அடைந்த யோகி இயற்கையுடன் நேரடியான தொடர்பு கொண்டிருக்கிறார். ஆகையால் இப்போது நடப்பது எவ்வளவு தெளிவாக தெரிகிறதோ அவ்வாறே நடந்ததும் நடக்கப் போவதும் அவருக்கு தெரிவது இயல்பு. தனது ஞான திருஷ்டி நிலையில் இயற்கையிலுள்ள எதையும் உணர்ந்தறிவது அவருக்கு சாத்தியமானதுதான். மெய்ப்பொருளை உணர்வதில் ஆர்வம் உள்ளவர்களுக்கு மிக உயர்ந்த பயனளிக்கக்கூடியதென்று நான் நம்பும் இந்நூலை வாசகர்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கவே இந்த சில வாக்கியங்களை எழுதியுள்ளேன். ஆன்மீகத் துறையிலுள்ள மாணவர்கள் எல்லோரும் இந்நூலை படித்து ஆழ்ந்து சிந்திக்குமாறு நான் சிறிதும் தயக்கமில்லாமல் பரிந்து உரைக்கின்றேன். மிஸ்ரிலால் சதுர்வேதி, நீதிபதி, உயர்நீதிமன்றம், அலகாபாத், UP.